தேசிய மக்கள் சக்தியின் பாதாள உலக குழுவினர் அரசியல் கட்சி அலுவலகங்களுக்கு சென்று பலவந்தமாக அவர்களது சொத்துக்களை கைப்பற்றுகின்றனர். பிரதமர் ஹரணி அமரசூரிய இவற்றை ஏற்றுக்கொள்கிறாரா என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜேசிறி கேள்வி எழுப்பினார். நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த சமிந்த விஜேசிறி மேலும் குறிப்பிடுகையில், JVPயின் பழைய முகம் தற்போது மீண்டும் வெளிப்பட ஆரம்பித்துள்ளது. JVP என்ற கட்சியை மறைத்து தேசிய மக்கள் சக்தி என்ற போர்வையை நம்பியே இளம் தலைமுறையினர் இந்த அரசாங்கத்திற்கு வாக்களித்தனர். அத்தோடு புதிய அரசியல் கலாச்சாரம் ஒன்று உருவாக்கப்படும் என்றும் நம்பினர். ஆனால் அந்த நம்பிக்கைகளுக்கு அப்பால் JVP மிகவும் பாரதூரமான செயல்பாடுகளில் ஈடுபட்டு வருகிறது. வன்முறையை மீண்டும் கைகளில் எடுத்துள்ளனர். பிரதமர் ஹரணி அமரசூரிய இதனை ஏற்றுக்கொள்கிறாரா? மக்களுக்கு வழங்கப்பட்ட வாக்குறுதிகள் மீறப்படுகின்றன. சட்டத்தின் பேரில் வன்முறைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். நாட்டில் மீண்டும் ஒருபோதும் வன்முறை கலாச்சாரம் தலை தூக்கக்கூடாது. தமக்கு சவாலாக இருக்கக்கூடியவர்களை அடக்குமுறைக்கு உட்படுத்துகின்றனர். நாட்டில் ஜனநாயகத்தை இல்லாது ஒழிப்பதற்கு பாதாள உலக குழுவினர் பயன்படுத்தப்படுகின்றனர். தேசிய மக்கள் சக்தியின் பாதாள உலக குழுவின் அரசியல் கட்சி அலுவலகங்களுக்கு சென்று பலவந்தமாக அவர்களது சொத்துக்களை கைப்பற்றுகின்றனர். கடந்த ஆட்சியாளர்கள் அனைவரும் கள்வர்கள் என கூறிய தேசிய மக்கள் சக்தியினர் தான் இன்று இவ்வாறான செயல்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்றனர். எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து இந்த அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்புவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்றார்.